நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ நான் வந்து பாலமலை அரங்கநாதர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நாயக்கன் பாளையத்திலிருந்து பாலமலைக்குன்னு தனியாகவே ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் வந்தோம்னா ஒரு 8 கிலோமீட்டர். ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமாள் வெங்கடாசலபதி கோயில் இருக்குது. இது கட்டியிருக்காங்க இங்கே பெருசாக, மிக பிரம்மாண்டமாக. ஸ்டில்ஸ் முன்னாடி முகப்பு வந்து நான் அனுப்பிச்சி விட்றேன். அதுக்கெல்லாம் அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மலை மேலே இருக்குது. எவ்வளோ மேலேன்னா பக்கத்தில் இருக்கிறது மலை தான் வந்து ஊட்டி மலை. இந்தா தெரியுதா? அதுக்கு அந்த பக்கம்தான் ஊட்டி இருக்குது. இது வந்து ஊட்டிக்கு இந்த பக்கம் இருக்குது. இந்த ரோட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் மஞ்சூர் வந்துடும். மஞ்சூருங்கிறது குன்னூர்லேருந்து பில்லூர் டேம் போகிற வழியில் மஞ்சூர்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊருக்கு போகிற வழி இது வந்து. அதுக்கு இடையில ஒரு ரோட்டில் இந்த கோயில் வந்து மிக பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. ஆட்கள் வர்றாங்களா என்னங்கிறது தெரியல. நல்லா பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. காலையில் 6 மணியிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் திறந்துருக்கிறதா சொல்கிறாரு அங்கே இருக்கிற குருக்கள். இது வந்து நல்ல மலை உச்சி, எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. இது ஏற்கனவே இது யானை வர்ற காடாமல் வர்ற வழி எல்லாமே வந்து எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டு வச்சுருந்தாங்க. நல்ல ஃபாரஸ்ட்டு, யானைக்காடு. அதில் வந்து ஒரு கோயில் கட்டி வச்சுருக்காங்க. பூவரச மரம். அந்த சைடும் மலை தான். இந்த நல்ல உச்சி மலை. அப்புறம் கீழே தான் போகணும் டீலாக்குள்ளே. அதனால் இங்கே யாராவது ரங்கநாதர் பிரியர்கள் இருந்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குங்கிறத மனதில் வைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. குழந்தை எப்போ நீ யூடியூப்பில் போட ஆரம்பிச்சிருவான். இதுதான் அந்த வழி, கீழேருந்து மேலே ஏறி வர்ற வழி. ஒரே சிங்கிள் ரோடு தான். நல்லா ஸ்டீப்பாக இருக்குது. டூ வீலர்லாம் வந்தால் கொஞ்சம் திணறுது, காரே திணறுது. டூ வீலர்லாம் வர்றதுன்னா கொஞ்சம் கீர் வச்ச வண்டின்னா வரும். ஸ்கூட்டர்லாம் வர்றது டவுட்டு. என்ன முறுக்குனாலும் அது ஏறாதாட்டாக்குது. நல்ல மேடு. இந்த வழி, இந்த ஒரே வழி தான். இந்த வழியில் இப்படியே வந்து இப்படியே போக வேண்டியதான். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரி டிபார்ட்மெண்ட் எல்லாமே வேறு அங்கே உட்காந்துருக்காங்க. வேன் நிற்கிதா, அங்கே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களும் இருக்காங்க, மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்காரங்களும் இருக்காங்க. இது வந்து வர்ற வழி என்ட்ரன்ஸ் கேட் எப்பவுமே திறந்தே தான் இருக்க மாட்டேங்குது.
அப்புறம் இங்கே இளைப்பாறுறதுக்கு 2 பெஞ்ச் போட்டிருக்காங்க. நல்ல மரங்கள், நல்ல இயற்கை சூழல், செம்மையாக இருக்குது. கிளைமேட்டு கிட்டத்தட்ட ஒன்றும் வித்தியாசம் இல்லை, பிளைன்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி கோயில் வந்து நல்லா தான் அங்கேருந்து அப்படியே பெருசாக அது வரைக்கும் இருக்குது. இங்கே வந்து ராஜகோபுரம் மாட்டாக்குது. அதுக்கு முன்னாடி தான் ஸ்டில் எடுத்திருந்தேன் பிள்ளையா, அது உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். இது வந்து நல்ல இயற்கை சூழல், நல்ல மேலே மலை மேலே இருக்குது. அதனால் காற்றும் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு அசுத்தம் இல்லை. நல்ல சரியான ஆக்சிஜன். நல்ல கோயில் கட்டியிருக்காங்க. ஆனால் என்ன, ரொம்ப டிஸ்டன்ஸ் எடுத்து கட்டியிருக்காங்க. தான் அங்கே ஒரு கேப் தெரியுது, அதான் மேட்டுப்பாளையம். அங்கே கேப்பில் சின்ன சின்ன வீடுகளாக தெரியுதா, அதான் மேட்டுப்பாளையம். இதை தான் இந்த அந்த மிலிட்ரிக்காரங்களாம் அங்கே உட்காந்துருக்காங்க, டென்ட்டு போட்டு உட்காந்துருக்காங்க. என்னமோ வரைஞ்சிட்ருக்காங்க, மேப் வரைஞ்சிட்ருக்குறாங்க. அங்கேயும் நிற்கிறாங்க மிலிட்ரிக்காரங்க. மிலிட்ரி ஃபாரஸ்ட்டு 2 டிபார்ட்மெண்ட்டும் இருக்காங்க. இதான் பாலமலை அருள்மிகு பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில் கோயில், ஜெகதீசன் பரம்பரை அறங்காவலர். குழந்தையப்பன் அவங்க தாத்தா இருந்தார் இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் தர்மகர்த்தா அறங்காவலர் அப்படின்னு. அது மாதிரி இங்கே ஜெகதீசன் அறங்காவலர்னு போட்டிருக்கு. உபயம் சீலியூர் ஸ்ரீதர் சீனிவாச கோல்டு கவரிங். சீலியூருங்கிறது எங்கே இருக்குன்னே தெரியல. சரி பரவாயில்ல. இந்த கோயில் தேர் இருக்க மாட்டேங்குது. தேர் எங்கே இழுப்பாங்கன்னு தெரியல. ஹில்ஸில் கொண்டாந்து வச்சுருக்காங்க, தெரியல. தேர் தானே இது, இந்த தேருக்கு தானே இந்த மாதிரி கூடாரம் வச்சுருப்பாங்க.